வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க, ப்ரெட்டில் வந்து ஒரு ரெசிபி செய்யலாம். இதுமாரி நாலு ப்ரெட்டு எடுத்திருக்கேங்க. இதை வந்து நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம், உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் சோள மாவு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். வாங்க, இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சாச்சுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் நல்லா பிணைஞ்சி போட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம இதில் போட்டுடலாம். மிளகாத்தூள் போட்டுடலாங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், சோள மாவு போட்டுடலாம். உப்பு போட்டுடலாங்க. இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம பிணைஞ்சி உருண்டை மாதிரி உருட்டி எண்ணெயில் போட்டுடலாம். வாங்க, இந்த ஷேப்பில் உருட்டியாச்சுங்க. வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு உருட்டுறதை காட்ட முடியல. இந்த ஷேப்பில் உருட்டியாச்சு. வாங்க, இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் போட்டு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேக விடணுங்க. நல்லா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கெஸ்ட்டு வந்துட்டால் கூட டக்குன்னு செஞ்சிடலாம். டீ போடுற நேரத்தில் அதை செஞ்சிடலாம். இப்போ எடுத்துடலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரட்ல...இப்படிகுட...செய்யலாம். டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.